நம்முடைய அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் அந்த கேஸ பொறுத்த வரைக்கும் பி ஆர் ஓ நடராஜன் அவர்கள் நேற்று எனக்கு ஒரு டிஃபமேஷன் சூட் ஐம்பது லட்சம் ரூபாய் அனுப்பி இருப்பதாக அறிகின்றேன் அதனால் அதில் மன்னிப்பு கோர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் நான் மன்னிப்பு கோரப்போவது கிடையாது இதையெல்லாம் ஒரு வாய்ப்பாக பார்க்கின்றேன் இப்ப டி ஆர் பால் அவங்க என் மேலே ஒரு சூட் போட்டாங்க வர இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சாம் தேதி சென்னையில் டிஆர் ஆர் பாலு ஐயாவை கிராஸ் கொஸ்டின் நான் பண்ண போகிறேன் அந்த கேஸ்ல அதாவது நம்ம டிஎம் கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நீங்கள் கேட்டீங்க என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டீங்க பண்ண பிறகு அவங்க மேல ஒரு மாநகன் இந்த மாநகத்தில் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா யாருக்கு மானம் நஷ்டமடைந்து விட்டதாக நினைக்கின்றார்களோ அவங்க கேஸ் போடுறாங்களோ அவங்கள கூண்டில் ஏற்றி கேள்வி கேட்பதற்கு ஆப்போசிட் உரிமை இருக்கு அவர்களை நான் வருகின்ற இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு சென்னை நீதிமன்றத்தில் செய்யப்படும் என்னுடைய கேள்விகளுக்கு பதில் அவருடைய மொத்த சொத்து எப்படி வந்துச்சு குடும்பம் ஒரு ஒரு பேர்ல டிஆர்பி ராஜா அவர் சகோதரர் ஒரு ஒரு சொத்தையும் நீதிமன்றத்தை நான் கொண்டு போக போறேன் அவர் எப்படி சம்பாதிச்சாரு பாராளுமன்றத்தில் எம்பியா இருக்கும் பொழுது அவருடைய கம்பெனிக்கு ஸ்பெஷல் கேஸ் கேட்டார் கவர்மெண்ட்ல ஆல்கஹாலுக்கு ஆனால் அது நீங்க சொன்னீங்க சில இடத்துல நீதிமன்றத்தின் மூலமாக நடத்தக்கூடிய அந்த வாதங்கள் பத்திரிகை மூலமாக மக்கள் பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு தெரியும் யார் ஊழல்வாதி உள்ளவாதி அதே போல பிஆர்ஓ ஆர் நடராஜன் அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய கூட நான் வரவேற்கிறேன் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா பிஆர்ஓ ஆர் ஓ நடராஜன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கு மட்டும் சில பதில் கருத்துக்கள் நான் வைக்கிறேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்னுடைய அண்ணன் இறந்துட்டாங்க ஆன்மா சாந்தி அடைவோம்னா அது சம்பந்தமா தான் கோட்டூர் சமூகம் என்கிட்ட பேசினாரு வேறு எதுவுமே என்கிட்ட பேசல அப்படின்னு ஆனா அந்த கால் பாத்தீங்க அப்படின்னாங்கன்னா ஏன்னா இருபத்தி நான்காம் தேதியை திரும்ப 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 நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதி தான் பல பிரச்சனைகள் நடந்தது அந்த ஞானசேகரனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் வெளியே விட்டாங்க நான்காம் தேதி மிக முக்கியமான ஒரு நாள் டிசம்பர் அந்த இருபத்தி நான்காம் தேதி காலையில இந்த கோட்டூர் சண்முகத்துக்கு வந்த முதல் காலே மா சுப்பிரமணியம் அவருடைய பி ஏ துளசி ஒருத்தர் இருக்கார் அவர் தான் கோட்டூர் சண்முகத்துக்கு பண்ண முதல் கால் அதன் பிறகு நிறைய விஷயங்கள் நடக்குது சாயந்தரம் கோட்டூர் சண்முகமும் மா சுப்பிரமணியம் நேரடியாக பேசுறான் இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து மிக மிக தவறு அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அக்யூஸ்ட் போகும்போது மேனு பிளே பண்றாங்க உதாரணத்திற்கு ஞானசேகரன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளிய வரார் டிசம்பர் இருபத்தி நாலு எட்டு முப்பத்திரண்டு மணிக்கு சாய்ந்தரம் ஏற்கனவே சொன்னதுதான் தான் மாசுப்பிரமணியம் கோட்டூர் சுப்பிரமணியம் அவங்கிட்ட பேசுறாங்க கோட்டூர் சண்முகத்திட்ட கோட்டூர் சண்முகம் அந்த கால் முடிச்ச உடனே பேசுற அடுத்த காலே அண்ணா யுனிவர்சிட்டி பிஆர்ஓ யாரோ ராஜா எட்டு முப்பத்தி ரெண்டு கோட்டூர் சம்முகம் மாசுப்பிரமணியம் பேசுறாங்க சாய்ந்தரம் அடுத்த கால் எட்டு முப்பத்தி மூணு கோட்டூர் சண்முகமும் அண்ணா யுனிவர்சிட்டி முன்னாள் பிஆர்ஓ யாரோ நராஜன் பேசுறாங்க எட்டு முப்பத்தி நான்கு கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் பேசுறான் அதனால இதெல்லாம் தயாரா இருக்கு என்ன நடத்திருக்கணும்னா அந்த எஸ்ஐடி நீங்க சம்மன் பண்ணிருக்கோம் அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூன்று அதிகாரிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பொதுமக்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் ஏன் நீங்க லேட்டா கொடுத்தீங்க ஆனா நான் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த பர்டிகுலர் கேஸ்ல சார்ஜ் ஷீட் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது இது வந்து க்ளோஸ் சார்ஜ் ஷீட் கோர்ட்ல நடக்கக்கூடிய ட்ரையல் உங்களுக்கும் தெரியாது எனக்கு தெரியாது தீர்ப்பு வந்த பிறகுதான் இந்த பர்டிகுலர் சென்சிட்டிவ் கேஸ் எஃப்ஐஆரே மறைக்கப்பட வேண்டிய கேஸ் எஃப்ஐஆரே ஓப்பனா கொடுக்க முடியாது தீர்ப்பு வந்த பிறகு இரண்டு சைடுனுடைய லாயர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை வச்சு தான் நமக்கு தெரியும் ஓ என்ன எவிடன்ஸ் வைக்கிறாங்க என்ன எவிடன்ஸ் வைக்கல இன்னைக்கு வரைக்கும் சார்ஜ் கையில கிடையாது கோர்ட்டுனுடைய ஜட்மெண்ட் காப்பி பப்ளிக் டாக்குமெண்ட் ஆயிருக்கா இன்னைக்கு வரைக்கும் இல்லை எதற்காக திரும்ப திரும்ப அந்த சென்சிட்டிவ் கேஸ்ல என்ன வச்சிருக்காங்க எவிடன்ஸ் இல்லாம இரண்டு லாயர்ஸும் பேசுவதை வைத்து ஓ இதெல்லாம் விட்டுட்டாங்க அப்ப உங்களை விசாரிக்கலையா அப்ப இருபத்தி நாலாம் தேதி எதற்காக நம்ம நம்ம இருக்கிற ரெக்கார்டு பரி படி ஞான சேரனை கைது பண்ணீங்க ஏன் விட்டீங்க மா சுப்பிரமணியம் அமைச்சர் ஏன் சம்மன் பண்ணல அமைச்சர்கிட்ட ஏன் கேள்வி கேட்கல கோட்டூர் சமூகத்தை ஏன் சமன் பண்ணல இரண்டு போலீஸ் ஆஃபீஸர் நான் ஏக்கரே சொல்லிருந்தேன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பாத்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் கிண்டி லாட் குணசேகர் கண்ணன் இந்த குணசேகர் கண்ணன் பாத்தீங்கன்னா ஞானசேகரன் இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணா யுனிவர்சிட்டி அந்த பாலியல் சம்பவம் நடந்த பிறகு ஞானசேகரன் பேசுற முதல் காலே இந்த சப் இன்ஸ்பெக்டர் கிண்டி லா நாடர் குணசேகர் கண்ணன் அப்ப சமன் பண்ணி விசாரிக்கணுமா இல்லையா விசாரிக்கல எஸ்ஐடி அதே போல அந்த குணசேகரன் கண்ணன் கிட்ட மறுபடியும் இரண்டு முறை அன்னைக்கு நைட்டு பேசியிருக்கோம் இதெல்லாம் நியாயமாக நீங்களும் நானும் கேட்க கூடிய கேள்வி அதை எஸ்ஐடியோ அரசோ பதில் சொல்லணும் சம்பவம் முடிந்த பிறகு போனை ஆன் பண்ண பிறகு ஃபர்ஸ்ட் காலேஜ் சப் இன்ஸ்பெக்டர் பண்ணுறேன் அதே போல இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது அப்போ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் கோட்டூர் புரத்தனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் தொடர்ச்சியாக இருபத்தி நான்காம் தேதி அந்த ஸ்டேஷனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் சமூகத்திட்ட எதுக்கு பேசணும் இருபத்தஞ்சாம் தேதி ஏன் பேசணும் அன்னைக்கு சப் இன்ஸ்பெக்டரோட பேர் சொல்ல நீங்கள் சொல்றேன் குணசேகரன் கண்ணன் ஒன் சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் சனத சப் இன்ஸ்பெக்டர் இது நியாயமான கேள்விகள் தானே இதை எஸ்ஐபி பதில் சொல்லணும் அன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் நான் சும்மா பேசுகிறார்கள் இந்த சம்பவம் முடிந்து அடுத்த அஞ்சு நாள் பேசவே இல்லை இருபத்தி நாலாம் தேதி மட்டும்தான் கோட்டு சமூகத்தில் பேசுறாரு வெளியே வந்த பிறகு பேசுறாரு இருபத்தி நாலாம் தேதி காலையில் ஒரு பிய துளசி கோட்டு சமூகத்தில் எதுக்கு பேசணும் நம்ம எல்லாருக்குமே இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தெரியும் சம்பவம் நடந்திருக்கு இருபத்தி நாலாம் தேதி போலீஸ் அவங்களை பிக் பண்ணும்போது பொழுது எதற்காக இவ்வளவு உரையாடல் நடக்கணும் இதைத்தான் தொடர்ச்சியா வைக்கிறோம் எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாள் பிஎ நரராஜன் சொல்றாரு இல்ல இல்ல எங்க அண்ணன் இறந்ததுக்காக பேசினாங்க அதை ஏத்துக்கவே முடியாது அண்ணா இறந்துருக்கலாம் ஆனா பேட்டர் ஆஃப் கால்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டி அவருக்கு இருக்கக்கூடிய ஆளுமை வெளியே வந்த பிறகு கூட அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கேட் கண்ட்ரோல் அதெல்லாம் கோர்ட்டுக்கு அவர் போகட்டும் கோர்ட்ல கேள்வி நிலைமை எப்படி ஆகி பல விஷயங்கள் இன்னைக்கு டிஃபமேஷன் சூட் போட்ட பிறகுதான் கோர்ட்ல கேள்வி மூலமாக வெளியே கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அதனால நான் வரவேற்கிறேங்கன்னா இன்னைக்கு அதே நேரத்துல அந்த சகோதரி அண்ணா யூனிவர்சிட்டி சகோதரியினுடைய லாயர் அவரை கண்டுபிடித்து எங்களுக்கு இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் அவர்கிட்ட கொடுத்து அவர் அப்பீல் போ சொல்றதுக்கான வேலைகளையும் நான் இறங்கி இறங்கியிருக்கேன் அதாவது அண்ணா யுனிவர்சிட்டி இந்த பாலியல் குற்றத்தில் விக்டமாக இருக்கக்கூடிய சகோதரியினுடைய லாயர் அவர் சொன்னார் எனக்கு சமாதானம் இல்ல நான் அடுத்து போகணும் அப்படின்னு நம்மகிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க போங்க இதை வச்சு இன்னும் போங்க வேற சிபிஐ கேளுங்க சிபிஐ வந்து முழுதாக அதை செக் பண்ணட்டும் யாரையாச்சும் விட்டுருக்காங்களா கோட்டை விட்டுருக்காங்களா இன்னொன்னு நான் சொல்கிறேன் நான் இன்றைக்கி பத்திரிகை நம்பர்கள் சொல்லி நான் எஸ்ஐடியை சேலஞ்ச் பண்ணுறேங்கண்ணா நீங்க ஞானசேகர்ன்றது கைப்பற்றப்பட்ட மொபைல் ஃபோனில் என்னை பொறுத்தவரை ஞானசேகர்னுடைய மொபைல் ஃபோனில் வேற வீடியோவும் இருந்துச்சு அந்த விக்டு மே ட்ரேஸ் பண்ணுறக்கு எஸ்ஐடி முயற்சி எடுக்கணும் அந்த வீடியோல இருக்கக்கூடிய பெண்மணி யார் முயற்சி எடுக்கல அவங்களா கேஸ் கொடுத்தா எடுத்துக்கலாம் ஒரு கேஸ் கொடுத்தாங்க மே பதினாலாம் தேதி ஒரு கேஸ் கொடுத்தாங்க ரெண்டு கேஸ் கொடுத்தாங்க இதை மட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம் ஞானசேகரனுடைய மொபைல் ஃபோன் தமிழ்நாட்டினுடைய ஃபொரன்சிக் லேபுக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த ஃபோனில் வேற வீடியோஸ் இருந்துச்சு அப்ப எஸ்ஐடி முயற்சி எடுத்து அந்த பெண் யார் அப்படிங்கிற ட்ரேஸ் பண்ணி அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்க வேண்டிய பொறுப்பு எஸ்ஐடி இருக்கு அதை செய்யல அதனால எஸ்ஐடி என்னை சம்மன் பண்ணுறோம் பேசுகிறேன் ரெடி எப்படி சொன்னீங்க எஸ்ஐடி அதிகாரி சம்மன் பண்ணுறேன் எஸ்ஐடி ஆஃபீஸுக்கு போறேன் இந்த அடிப்படையில் சொன்னேன் அந்த வீடியோவை ஏன் நீங்க வந்து ஃபாலோ அப் பண்ணி அவங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கல அதையே மறைச்சிங்க அதனால எஸ்ஐடி இந்த பிரச்சனையை பொறுத்தவரை கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் கோர்ட்டு கிட்ட நீங்கள் கொடுக்குற எவிடன்ஸ் வச்சு தான் கோர்ட்டு பேசுவான் கோர்ட்டுக்கு எல்லா எவிடன்ஸும் கொடுக்க மாட்டான்

இத்தனை பேர் மொபைல் ஃபோன்ல பேசுறாங்க ஏன் மினிஸ்டர் சம்மன் பண்ணி கேக்கல இன்னைக்கு நான் மா சுப்பிரமணியம் குற்றவாளி நான் சொல்லுங்க மா சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி சம்பவத்திற்கு தொடர்பு இருக்கு நீங்க கேட்கல பதில் சொல்ல வேண்டியது அவருடைய கடமை அவருடைய பி ஏக்கு என்ன வேலை கோட்டு சமூகத்தில் பேசணும் கோட்டு சமூகத்துக்கு என்ன வேலை மாசு விட்ட ஃபர்ஸ்ட் கால் பேசுவேன் ரெண்டாவது கால் வந்து பி ஆர் ஓ நடராஜன் பேசுவேன் மூணாவது கால் ஞானசேகரன் கிட்ட பேசுவேன் மூணுமே அடுத்தடுத்த கால் இதையெல்லாம் நியாயமான அடிப்படையில் நாங்கள் கேட்கின்றோம் அதனால் நிச்சயமாக இந்த கேஸ் சிபிஐக்கு போகணும் சார்ஜ் ஷீட் எங்களுக்கு கிடைக்கல இது வந்து ஒரு ஒரு சீக்ரெட்டிவ் ப்ராசஸ் இது எஃப்ஐஆர் கூட சீக்ரெட்டாக தான் வச்சிருந்தாங்க லீக் ஆயிடுச்சு அதனால் தொடர்ந்து இந்த போராட்டம் இருக்கும் வேறு யாரு டிஃபமேஷன் போட்டாலும் தயவு செஞ்சு போடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாம்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை அதனால அந்த பாதிக்கப்பட்ட சகோதரியினுடைய லாயர் அவங்க கிட்ட அந்த டாக்குமெண்டை கொடுத்து அவரை அப்பீல் பண்ண சொல்கிறக்கான வேலைகளில் தனிப்பட்ட முறையில் நான் இறங்கி ஆனா இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதி பேசின கால் மா சுப்பிரமணியம் அவருடைய மொபைல் போன்ல இருந்து கோட்டூர் சண்முகத்துக்கு டைரக்டா பேசின ஒரே நாள் இருபத்தி நான்காம் தேதி தான் அதுக்கு முன்னாடி நாட்களும் பேசல பின்னாடி சில நாட்களும் பேசல அவருடைய பி ஏ துளசி மூலமாகத்தான் அவர் பேசுறாரு இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரன் அந்த போலீஸ் ஸ்டேஷன் லாக் இருந்து வெளியே வந்த பிறகு கோட்டூர் சண்முகத்திற்கு அரை மணி நேரத்துல மா சுப்பிரமணியம் அவர்கள் பேச வேண்டிய காரணம் என்ன காரணமே இல்லை சிறுநாமத்தோ எங்க இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் நான் பேசுறேன்னு சொன்னா அடுத்த அஞ்சு நாள் ஏன் பேசல அதுக்கு முன்னாடி அஞ்சு நாள் ஏன் பேசல அதனால மா சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்தவரை இதெல்லாம் பதிலளிக்க வேண்டிய கடமை இருக்கு எங்க சொல்லணும் எஸ்ஐடி கிட்ட சொல்லணும் எங்க சொல்லணும் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சொல்லணும் எதுவுமே சொல்லாம நாங்கள் கேள்விகள் கேட்கின்றோம் முழுவதுமாக உண்மை வர வேண்டும் என்று விரும்புகின்றோம் அதான் எங்க வேலையோ தவிர எங்கிட்ட போலீஸ் இயந்திரமோ போரன்சிக் டிபார்ட்மெண்ட்டோ கையில ஒரு நூறு கான்ஸ்டபிளோ இல்ல இந்த கேஸ் எடுத்து நாங்க நடத்துறது இருக்கக்கூடிய ஆதாரத்தை வைத்து உண்மையான கேள்விகளை கேட்கிறோம் பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு